Hi friends, praise the Lord.
Praise
இந்த மாதத்திலும் இருபத்தி மூன்று நாட்கள் நம்மை கண்மணியை போல பாதுகாத்து இந்த இருபத்தி நாலாவது நாளையும் காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாமா நோவா?
ஓகே கேத்தி. நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம். பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோட இருக்கவும் விரும்பாதே.
அவர்கள் இருதயம் கொடுமையை யோசிக்கும், அவர்கள் உதடுகள் தீவினையை பேசும்.
வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும்.
அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும்.
ஞானம் ஞானம் உள்ளவன் பெலனுள்ளவன் அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான்.
நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும்.
மூட மூடனுக்கு ஞானம் எட்டாத உயர உயரமுமாயிருக்கும். அவன் நியாயஸ்தலத்தில் தன் வாயை திரை திறவான்.
தீவினையை செய்ய உபாயஞ்செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான்.
தீய நோக்கம் பாவமாம். பரியாசக்காரன் மனுஷன் மனுஷருக்கு அருவருப்பானவன்.
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது.
மரணத்துக்கு ஒப்பிக்க கடவன்
ஒப்பிக்கப்பட்டவர்களையும்
மரணத்துக்கு ஒப்பிக்கப்பட்டவர்களையும் கொள் கொள்ளையுன்னை கொலையுண்ணை போ போ போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி.
கொலையுண்ண போக கொலையுண்ண போகிறவர்களையும்
அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதி சோதிக்கிறவர் அறியாரோ? உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாரோ? அவர் மனுஷருக்கு அவனவன் கிரியைக்கு தக்க பலனளியாரோ?
என் மகனே, தேனை சாப்பிடு, அது நல்லது. கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும்.
அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது.
துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்திற்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பா பாழாக்கி போடாதே.
நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ தீங்கி தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள்.
உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களிகூரிப்பதாக.
களி
களி கூறாதிருப்பதாக.
கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாய் இருக்கும். அவர் அப்பொழுது அவனிடத்தினின்று அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார்.
பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே, துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே.
துன்மார்க்கனுக்கு நல்முடிவு இல்லை, துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போம்.
என் மகனே, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட, கலக்காரோடு கலகக்காரரோடு கலவாதே.
கலகக்காரரோடு
சடுதியில் அவர்களுடைய ஆபத்து எழும்பும், அவர்கள் இருந்த இருவரின் சங்காரத்தையும் அறிந்தவர் யார்?
பின்னும் ஞானமுள்ளவர் ஞானமுள்ளவர்களின் புத்திமதிகள் என்னவெனில், நியாயத்திலே முகதாட்சண்யம் நல்லதல்ல.
துன்மார்க்கனை பார்த்து நீதிமானாய் இருக்கிறாய் என்று சொல் சொல்லுகிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள்.
ம்.
அவனை கடிந்து கொள்ளு கொள்ளுகிறவர்கள் மேல் பிரியம் உண்டாகும், அவர்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும்.
செம்மையான மறுமொழி சொல்கிறவன் உதடுகளை முத்தமிடுகிறவனுக்கு சமானம்.
ம்.
வெளியில் உன் வேலையை எத்தனப்படுத்தி வயலில் அதை ஒழுங்காக பின் ஒழுங்காக்கி பின்பு உன் வீட்டை கட்டி.
நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாய் சாட்சியாக ஏற்படாதே, உன் உதடுகளினால் வஞ்சகம் பேசாதே.
ம்.
அவன் எனக்கு செய்த பிரகாரம் நான் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைகளுக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே.
இதோ அதெல்லாம் முள்ளு
சோம்பேறி.
சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன்.
இதோ அதெல்லாம் முள்ளுக்காடாய் இருந்தது, நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது, அதின் சுவர் சுவர் இடிந்து கிடந்தது.
அதை கண்டு சிந்தனை பண்ணினேன், அதை நோக்கி புத்தி அடைந்தேன்.
இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக் முடக்கின்
கை முடக்கிக் கொண்டு.
கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும்.
ஜெபிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்களை நேசிக்கிற எங்களின் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீரே பொறுப்பேற்று பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென். Bye friends.
Bye friends.